வணக்கம். பனிவிழும் மலர்வனம் சரியில்லை. அனுபமா மோகனாக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இன்றைக்கி ஒரு கண்டத்துலேருந்து நான் தப்பிச்சேன்னுட்டு. அதை கேட்டு அவங்க ஷாக் ஆகிட்டு என்ன விஷயம்னு கேட்குறாங்க. இவங்க சொல்கிறாங்க, காலேஜ்லேருந்து சேரந்து வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சி, அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சிக்கலான்னு வந்தாக்கா அங்கே செக்யூரிட்டி என்னை தடுத்து நிறுத்தி அதுக்கப்புறமா அவனை நான் கூட்டிகிட்டு வந்தேன். வர வழியில் எங்கள் அண்ணனை பார்த்துட்டு அவங்ககிட்ட போய்ட்டு என்னை பற்றி தகவலை விசாரிச்சுட்டு வா சொன்னான். நானும் போயிட்டு விசாரித்த மாதிரி வந்துட்டு எங்கள் அண்ணன் நான் இவன் கூட வரதை பார்த்துடக்கூடாதுன்றதுக்காக பயந்துக்கிட்டே போயிட்டு ஏதோ நம்பரை வாங்கிட்டு வந்துட்டு ஏதோ ஒரு நம்பரை கொடுத்தேன்னுட்டு கதிரோட தங்கச்சி அமெரிக்காவில் இருக்கிறான்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நம்பரை கொடுத்து வச்சிருக்கேன்ட்டு, அப்போ நீ அவங்ககிட்ட உஷாராரு, அவன் இந்த அளவுக்கு வந்திருக்கானாக்கா அவன் ஃபோன் பண்ணி பார்த்துட்டு உனக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுது, நீ உஷாராருன்ட்டு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அவங்களோட மாமா பையன் வந்துட்டு ஒரு நோட் புக் வேணும்னு கேட்கும்போது அந்த நோட் புக் இருக்குது பேக்கில் எடுத்துன்னு போடான்ட்டு, இதில் அவங்களுக்கு காலேஜில் மதன் அந்த நோட் புக்கில் தான் பேப்பர் வச்சுருக்காரு, லெட்ரு, அதை அந்த பையன் எடுத்துகிட்டு போயிடுறான். இதே நேரத்தில் கதிர் அவங்க தங்கச்சிக்காக ஒரு ஃபோன் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதை அவங்க அத்தைக்கிட்ட கொடுத்து அவளது ஃபோன் உடஞ்சி போயிருக்குது, இதை எடுத்துன்னு போய் கொடுத்துருங்க அத்தைன்ட்டு. அதை கேட்டு அவங்க ஷாக் ஆகுறாங்க. ட்ரெஸ்ஸு கொடுக்க போனதுக்கு என்னை கேள்வி மேலே கேள்வி கேட்டால் இதை எடுத்துன்னு போய் கொடுத்தா அவ என்னை கேள்வி கேட்டால் நான் என்ன பண்ணுறது, இது எவ்வளோ விலைன்னு சொன்னோன்னு அவர் சொல்கிறாரு, ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ஆஃபர் போகிறேன்ட்டு சொன்னோன்னே சரின்ட்டு அவங்களும் எடுத்துன்னு வந்துட்டு சொல்கிறாங்க, இந்தாம்மா அவனோட ஃபோன் தான் உடஞ்சிருச்சு இல்லை, நான் கொடுப்பதை நீ வாங்கிக்கணுன்ட்டு அவங்க ஃபோனை கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு இவங்க ஷாக் ஆகிட்டு கண் கலங்கிடுறாங்க. என் மேலே உங்களுக்கு அவ்வளோ அக்கறையாத்தான்ட்டு, பின்ன உன் மேலே எனக்கு பாசம் இல்லையாம்மா இருந்தால் வச்சுக்கோன்னு சொன்னோன்னு அவங்களும் சந்தோஷமாக வாங்கிட்டு குஷியாக கட்டி பிடிச்சி நட்டு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இதை கதிரும் கவனிக்கிறாரு. அவங்க உள்ளே போயிடுறாங்க. இப்போ உனக்கு சந்தோஷமானு கேட்டவொடனே சந்தோஷம்தான், நீங்கள் கொடுத்தல கொஞ்சம் சந்தோஷம், ஆனால் நானாக கொடுத்துருந்தாக்கா இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்ருப்பேன்ட்டு அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அங்கே தாத்தா உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அரசியல்வாதிங்க வீட்டுக்கு வராங்க, வாங்கன்ட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிறாங்க. எதிர்கட்சி தலைவர் சொல்கிறாரு, இப்போ ஆளுங்கட்சி ஆண்டுட்டு இருக்கிற அளவுக்கு எங்ககிட்ட பத்து சதவீதம் குறையுது, அந்த அளவுக்கு உங்ககிட்ட இருந்தாக்கா நானும் உங்களை யாராவது நீங்கள் சொன்னாக்கா நாங்கள் நிற்க வைக்கிறோன்ட்டு பத்து சதவீத ஓட்டு எங்ககிட்ட இருக்குதுன்ட்டு பரமேஸ்வரன் சொல்கிறாரு. பரவாயில்ல, இப்போ நீங்கள் யாரையாவது சொல்லுங்கள், நாங்கள் உங்களை உட்கார வச்சிடறோம், அதனால் எங்களுக்கு என்ன பிரயோஜனம்ன்ட்டு இவர் கேட்குறாரு. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நாங்கள் செய்கிறோன்ட்டு, எங்களுக்கு செலவு பண்ணுறதுக்குலாம் பணம் இல்லை சொன்னோன்னே வந்தவர் சொல்கிறாரு, நீங்கள் எதுவுமே செலவு பண்ண தேவையில்ல, நீங்கள் நிற்கிறேன்னு சொன்ன போதும், யாரை வேணாலும் நாங்கள் நிற்க வைக்கிறோம், இதில் நாம் ஜெயிக்கணும், அதனால் எல்லா செலவுகளையும் நாங்கள் பார்த்துக்குறோம். ஆனால் ஒன்று, இந்த குடும்பத்து மேலேயோ உங்கள் மேலேயோ இந்த வீட்டில் இருக்கிறவங்க யார் மேலேயுமே போலீஸ் கம்ப்ளைண்ட் எதுவுமே இருக்கக்கூடாது, அதை மட்டும் பார்த்துங்கன்னுட்டு அவங்க சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா பரமேஸ்வரனோட பையன் லிங்கம் சொல்கிறாரு, ஏன்பா க கதிர் மேலே அன்பு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா, அது இருக்குதுப்பான்ட்டு. அது கேட்டு அவர் ஷாக் ஆகிறாரு. என்ன தாத்தா எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டிங்களா, இதுக்கு மேலே எலெக்ஷனில் நிற்கலாமான்னுட்டு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இந்த எலெக்ஷனில் நின்று ஜெயிக்கிறது தோக்கிறது உன் கையில் தான் இருக்குதுன்ட்டு. அதை கேட்டு அவர் ஷாக் ஆகிறாரு. என்ன சொல்கிறீங்கன்னுட்டு, உன் மேலே அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான்ட்டு கேள்விப்பட்டேன்ல, அதை போய்ட்டு நீ அதை வாபஸ் வாங்க, அதை பெண்டிங்கில் நின்றுட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தான் இவன், அதனால் போய்ட்டு நீ அதை வாபஸ் வாங்கினாதான் இந்த இடத்துல நம்ம ஜெயிக்கிறது ஜெயிக்காத உன் கையில் தான் இருக்குது, உங்கள் அம்மா நின்று ஜெயிக்கணுன்னாக்கா இதை நீ போய்ட்டு கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கணுன்ட்டு அவர் சொல்லிட்டு போகிறாரு. இவர் ஷாக் ஆகுறாரு. அவங்க மாமா தனியாக கூட்டிகிட்டு வந்து சொல்கிறாரு, அன்பு அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்த, நீ போயிட்டு கேஸை வாபஸ் வாங்கன்னு சொன்ன. அவர் திட்டுறாரு, எப்படி மாமா நான் போக முடியும், அவள் என்கிட்ட திட்டி சண்டை போடுவா, அவளோட வண்டி வேறு நான் உடச்சிட்ருக்கேன்ட்டு. அதுக்கு இவர் சொல்கிறாரு, உங்கள் அம்மா ஜெயிக்கணும், இந்த தடவையாவது நம்ம ஜெயிக்கணும், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இப்போ நமக்கு ஒரு சான்ஸ் வந்துருக்குது, அதில் அவங்க அம்மா ஜெயிக்கணுன்னாக்கா அது பொண்ணுக்கிட்ட நீ போயிட்டு பேசணும், அவள் என்ன கேட்டாலும் நீ செஞ்சு கொடு, இல்லாட்டி இந்த இடத்துல நமக்கு மரியாதை இல்லாமல் போய்டும், அதுக்கப்புறமா நம்ம அரசியலில் தலை தூக்க முடியாமல் அதுக்கப்புறம் நம்மளது ஒன்றுமே இல்லாமல் போய்டும், நீ அந்த பொண்ணுக்கிட்ட போய் பேசணுன்னா. இவர் இவரும் ஸ்கூலுக்கு வராரு. வழியில் பிரின்சிபல் பார்க்குறாரு. இவர் சொல்கிறாரு, அன்பு டீச்சர்கிட்ட பார்த்து பேசணுன்னுட்டு இவரை ரூம் சொல்லி அனுப்புகிறாரு. அவரும் வந்து அன்பு டீச்சர் நான் உங்ககிட்ட பேசணுன்ட்டு இவர் குரல் கொடுக்குறாரு. அவங்க பார்த்து ஷாக் ஆகுறாங்க. நீங்கள் யார், எதுக்காக இங்கே வந்தீங்கன்னுட்டு. நான் ராஜேஷோட பையன்ட்டு, யாரானா இருங்க, இங்கே நான் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன், வெளியில் போங்கன்ட்டு விரட்டிட்டு வந்தேன். ப்ரோமோவில் சாயங்காலம் ஸ்கூலில் விட்டுற வரலாம் கதிர் அங்கேயே காத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா அன்பு வராங்க. அன்புக்கிட்ட இவர் சொல்கிறார், அந்த கேஸை நீங்கள் வாபஸ் வாங்கணும், உங்களுக்கு வண்டி தானே, உங்களோட வண்டி நான் உடச்சிட்டு இல்லை, அதனால் நான் வண்டி வேணால் வாங்கி கொடுத்துறேன், அந்த கேஸை வாபஸ் வாங்கினோன்ட்டு இவர் அவங்கக்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.